Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருக்குமே ஒரு சில ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும். உதாரணத்துக்கு இந்த மழை பெய்யறதுக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த மண் வாசனை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு சொல்லலாம். ஆனா இப்போ அது வரதில்லை. அதுக்கு நிறைய ரீசன் சொல்றாங்க. பொல்யூஷனை காரணமா சொல்றாங்க, கிளைமேட்டிக் சேஞ்ச் காரணமா சொல்றாங்க. இதனால ரொம்ப ரேரா மட்டும்தான் நம்மளால ஸ்மெல் பண்ண முடியுது. ஆனா இதுவே ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியா மழை வரப்போகுது அப்படின்றத ஸ்மெல்லை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அப்படி ஒரு விஷயம் நடக்க மாட்டேங்குது. ஏன்னா மண்ணுமே அதோடைய தன்மை இழந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. சரி, அது இல்லாம ஒரு சில பேருக்கு இந்த தின்னருடைய ஸ்மெல்லு பிடிக்கும், பெயிண்டோடைய ஸ்மெல்லு பிடிக்கும், பெட்ரோலோடைய ஸ்மெல்லு பிடிக்கும். அதெல்லாம் பிடிக்கும் அப்படின்றதுக்காகவே அதிகமாக அதை ஸ்மெல் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு சில பேர்லாம் பெட்ரோலை ஏதாவது ஒரு கேன்ல வாங்கி ஸ்மெல் பண்ணி அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் உண்டு. இப்படிலாம் ரொம்ப வித்தியாசமா ஸ்மெல் பண்றாங்களே, இதனால எதுவும் நடக்காதா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நமக்கு கோல்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. உடனே நம்மள ஆவி பிடிக்க சொல்றாங்க. அதுல நம்ம அதுக்கான மெடிசனையும் போட்டு இன்ஹேல் பண்ண ஆரம்பிக்கிறோம். உடனே அதுக்கு நம்ம பாடி ரியாக்ட் ஆகல. அதே மாதிரி என்னென்ன மாதிரியான ஸ்மெல்லை நீங்க இன்ஹேல் பண்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்க பாடி ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி தான் இந்த பெட்ரோலோ இல்லை இந்த தின்னரோ இதெல்லாம் ஸ்மெல் பண்ணும்போது அதுல இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸோடைய ரியாக்ஷன் ரொம்ப ஈஸியாகவே உங்களுடைய பிரெயினை கில் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய மூளையை பாதிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கான்ஸ்டன்டா பண்ணும்போது மூளையில பிரச்சனைகள் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அந்த அளவுக்கு அது பிரெயினை டேமேஜ் பண்ணும்னு சொல்றாங்க. ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு விஷயத்த பேன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சிங்கப்பூர்ல ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சிவிங்கம்ஸை பேன் பண்ணிட்டாங்க. அதனால யாருமே அங்க சிவிங்கம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம பாடிக்கு பிரச்சனை வருதுன்றது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா இங்கெல்லாம் அப்படி கிடையாது. இங்கெல்லாம் ரொம்ப ஈஸியா சுலபமா சிவிங்கம் மட்டுமே வாழ்க்கை அப்படின்னு சுத்திட்டு இருக்கிறவங்கலாம் உண்டு. இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு வேளை சிங்கப்பூர்ல போய் சிவிங்கம் யூஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, சூ பண்றீங்க, மெல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு அவங்க ஃபைன் போட்டாலும் அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா அங்க டெஃபினட்டா அதுக்கு ஃபைன் போடுவாங்க. மெடிசினல் பர்பஸ்க்காகவோ உங்க பர்சனலா என்னால முடியவே முடியாது, நான் அதை கண்ட்ரோலே பண்ண மாட்டேன் அப்படின்லாம் சொல்றவங்க சிவிங்கம்மை யூஸ் பண்ணலாம். ஆனா அதை எங்கேயுமே நீங்க துப்பக்கூடாது. அதுக்கு கரெக்டாக முறையாக அதை கவரில் போட்டு ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணணும். அதை ஒரு வேளை அவங்க பார்த்தாங்கன்னா சிவியராக பெனால்ட்டி போட்டாலும் அந்த விஷயத்த நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தலையில குண்டு பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே இறந்துடுவாங்க. இது நம்ம நிறைய படங்கள்ல பார்த்துருக்கோம். ஹெட்ஷாட் போட்ட உடனே இறந்துருவாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் இந்த ஹிஸ்டரியே மாத்திரம் பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சம்பவம் நடந்துச்சு. 1863ல ஒரு வார் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த வார்ல ஸ்டோன்வெல் ஜாக்சன் அப்படின்றவரும் ஒரு சோல்ஜர். இவர் அந்த வார்ல ஒரு ஹெட்ஷாட் வாங்கியிருக்காரு. உடனே அவர் இறந்துட்டதா நினைச்சு அங்க இருக்கிறவங்க எல்லாரும் அப்படியே விட்டுட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஆனா இவர் அதிர்ஷ்டவசமா உயிர் பிழைச்சு அங்கிருந்து அவர் கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் 4 நாள் நடந்தே போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அதுக்கப்புறமும் 54 வருஷம் சர்வே ஆயிருக்காரு. இது நிஜமாவே மெடிக்கல் ஹிஸ்டரியில ஒரு பெரிய மிராக்கலா தான் இப்போ வரைக்கும் பார்க்கப்படுது. சாதாரணமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நோட்டெல்லாம் இருக்குல்ல, என்ன நோட்டு, நம்மளுடைய கரன்சி நோட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் என்ன பண்ணாலும் தாங்கும்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட இது ஒரு நான் டேரபிள். அதுக்காக நீங்கள் வேணுமென்ட்டே கிழிச்சிங்கன்னா அது கிழிஞ்சிரும். ஆனால் ரொம்ப நேச்சுரலாக நடக்கக்கூடிய நிறைய இன்சிடென்ட்ஸில் அந்த நோட்ஸ் காப்பாற்றப்படும்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வாஷிங் மிஷினில் போட்டு நல்லா துவைக்கிறீங்கன்னாலும் அந்த நோட்டு கிளியாமல் அப்படியே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு 98% சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் உங்களுக்கு நடந்திருக்கும். என்ன பட்டாலும் சரி, ஃபயர்லாம் பட்டால் ஈஸியாக அது பேர்ன் ஆயிரும். இதுக்கான ரீசன் என்னென்னா அது டோட்டலி பேப்பரில் பண்ணல அண்ட் உடோடைய வேஸ்ட்டில் பண்ணல, இந்த மாதிரி நிறைய சொன்னாங்க. ஆனால் அதை உண்மையிலே எதில் பண்ணுறாங்கன்னா 100% காட்டன் ஃபைபரில் தான் பண்ணுறாங்க. அதனால தான் அந்த நோட்டுடைய தன்மை அப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் நான் டேரபிள் நோட்ஸ் எல்லாம் நிறைய இடங்கள்ல, குறிப்பாக இந்த சிங்கப்பூர் மாதிரியான இடங்கள்ல, மலேசியா மாதிரியான இடங்கள்ல, தாய்லாந்து மாதிரியான இடங்கள்லாம் இப்போ வரைக்கும் பிரிண்ட் பண்ணுறாங்க. நிறைய கண்ட்ரீஸில் நான் டேரபிள் நோட்ஸ் அதை நீங்கள் கிழிக்கவே முடியாதுன்ற மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஆனாலும் நம்ம இந்தியாவில் இதை பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு சில ரீசன்லாம் இருக்குது. நம்ம காட்டன் மேனுஃபேக்சரிங்கில் ஒரு பெரிய இடத்துல இருக்கும். ஸோ நம்மளுடைய கரன்சி காட்டன் மேனுஃபேக்சரிங்கில் இருக்கிறதுன்றது நம்ம நாட்டுக்கே பெருமை அப்படின்ற ரீதியாக கூட இதை அவங்க பண்ணலான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு டைமில் யாருக்கு தண்ணி வேணும்னாலும் இந்த அடிப்பம்ப் அந்த குழாயிலிருந்து தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே இப்படி ஒரு மெமரிஸ் இருந்திருக்கும். அதே டைம் இன்னொரு மெமரி இருந்திருக்கும். என்னென்னா அதை வச்சு ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணியிருப்போம். ஏன்னா நிறைய படங்களில் அதை பிடுங்கி அப்படியே எல்லாரையும் அடிக்கிற மாதிரிலாம் நிறைய காட்சிகள் வந்திருக்கும். உண்மையிலேயே சராசரியான ஒரு மனிதனால அதை பிடுங்க முடியுமான்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஈவன் யானையே அதை பிடுங்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். அந்த அளவுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கும். அண்ட் அதோடைய ஃபிட்டிங் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அது ஒரு ஹியூமனால் உடச்சி எடுத்து அடிக்கிறதுலாம் முடியாது. இன்னும் ஒரு சில படங்களில் பைப்பே கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி காமிச்சு அதை எப்படியாவது அது கூட மேட்ச் பண்ணணும், எங்கேயுமே எரர் ஆயிடக்கூடாது, ஃபால் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி மேட்ச் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் டைட் ஃபிட்டிங்காக இருக்கிறதெல்லாம் எடுத்து அடிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அது அந்த படத்துக்காக பண்ணது தான். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.